நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மண்வாசனை பாண்டியனின் சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் செட்டிக்குறிச்சி கிராமம் தான் மண்வாசனை பாண்டியனின் சொந்த ஊர். சொந்த தாய்மாமா பொண்ணான லதா அவர்களே திருமணம் பண்ணிக்கிட்டாங்களாம் மண்வாசனை பாண்டியன் அவர்கள். நடிகர் பாண்டியன் அவர்களுக்கு ஒரே ஒரு மகன், பேரு சோலைராகவன். பாண்டியனோட அம்மாவோட அம்மா பேர், அதாவது அம்மத்தா பேர் சோலை அம்மாள். அதன் நினைவாக மகனுக்கு சோலைராகவன் பேர் வச்சிருக்காங்களாம். சுருக்கமாக ரகுன்னு கூப்பிடுவாங்களாம். நடிகர் பாண்டியனுக்கு கூட பிறந்த ஒரு அண்ணனாம், பேர் ஈஸ்வரன். பாண்டியன் 2008 48 வயசுல இறந்துட்டாரு. தம்பி மரணம் அடைஞ்ச மன வருத்தத்தில் இருந்த அண்ணன் ஈஸ்வரன் தம்பி பாண்டியன் மரணம் அடைஞ்ச ஒரு வாரத்திலே அண்ணன் ஈஸ்வரனும் இறந்துட்டதா சொல்றாங்க. செட்டிக்குறிச்சி கிராமத்தில் இருக்கிற இந்த வீடு பாண்டியனின் பூர்வீக வீடு. 1977 கட்டின 48 வருஷ வீடு. இந்த வீட்டில் உறவினர் தான் பராமரிப்புக்காக வீட்டில் இருக்காங்களாம். நடிகர் பாண்டியனின் மனைவியும் மகன் ரகுவும், அதாவது சோலை ராகவனும் மதுரையில் இருக்காங்களாம். மதுரையில் சொந்த வீடு இருக்குதாம். நடிகர் மண்வாசனை பாண்டியனின் மகன் ரகு பாண்டியன். ரகு பாண்டியன் வயசு இப்போ 35 வயசு ஆகுதாம். படிப்பு டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறாராம். அப்புறமா அனிமேஷன் படிச்சிருக்கிறாராம். அப்புறமா பெரிய டைரக்டராக பெரிய ப்ரொடியூசர் ஆகணும்னு ஆசை இருக்காம் ரகு பாண்டியனுக்கு. அதே சமயத்தில் நடிகனா விஜயகாந்த் பெரியப்பா மாதிரி மாநகர காவல், சேதுபதி மாதிரி படங்களையும் நடிக்கணும்னு ஆசை இருக்காம் ரகு பாண்டியனுக்கு. ரகுக்கு அப்பா நடித்த படங்களை பிடிச்சதுன்னா ஆண்பாவம், மண்வாசனை, புதுமை பெண் பிடிக்குமாம். 112 படங்கள் நடிச்சிருக்கிறாராம் அப்பா பாண்டியன். அப்பா பாண்டியன் 2008 48 வயசுல இறந்துட்டாராம். சென்னை சாலிகிராமத்தில் வீடு இருந்துச்சாம். அப்பா இறந்ததுக்கப்புறம் வீட்டை கொடுத்துட்டு மதுரையிலே வந்து செட்டில் ஆயிட்டாங்களாம். அப்பா பாண்டியன் மரணம் அடையிறதுக்கு முன்னால் ரகுகிட்ட சொன்னது என்னன்னு, அவரே சொன்னது என்னன்னா, ரகு நல்லா படிப்பா, நல்லா வேலையை பாரு, வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மா பாட்டியை நல்லா பார்த்துக்கோ, நான் இருக்கணும் இல்லையோ கடைசி வரைக்கும் உங்க கூட வரமாட்டேன், உன்னோட படைப்பு தான் வரும், என்றைக்கும் கவனமாறு, என்ன மாதிரி தவறான பழக்கம் வச்சுக்காதுன்னு சொல்லியிருக்கிறாராம் அப்பா பாண்டியன். ரகு பாண்டியன் கிட்ட நிறைய கதைகள் இருக்குதாம். சீக்கிரமே படங்கள் டைரக்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாரு ரகு பாண்டியன். வாழ்த்துக்கள் ரகு பாண்டியன்.
ரகு பாண்டியனின் அம்மா ரொம்ப வெள்ளந்தியா சொன்னது என்னன்னா, இவனும் அவங்க அப்பா மாதிரி பெரிய நடிகனாக வருவானான்னு எதிரில் இருக்கிறவங்ககிட்ட கேட்குறாங்க. எதிரில் இருக்கிறவங்க அப்பா மாதிரி நடிகனாக வருவான்னு சொன்னதும் அது போதும் எனக்கு, அவங்க அப்பா ரொம்ப நல்லவர், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் கணவர்னு சொன்னாங்க பாண்டியனின் மனைவி.